நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே, வலம்புரி நாடு நடப்புடன் உங்கள் முருகனும்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். சின்னா
ஆ இன்றைக்கு திங்கட்கிழமை. ஆனால் இன்றைக்கு வேலை இல்லை, லீவு நாள்.
லீவு நாள். இன்றைய காலமாக வாசிக்கல.
வேலைக்காரருக்கு போயா
இன்றைக்கு சரியான வேலையும்
வேலை, பொங்கல் வேலையாக போச்சு.
ம்
இந்த வீட்டிலேயும் திருத்தி போடுவாங்க. என்ன நாங்கள் கணக்கு பொங்கல் வேலையெல்லாம் செய்து இன்றைக்கு களைச்சி போனோம்.
<laughs> ம்
அப்போ இப்போ தான் பேப்பர் வாசிக்க போ இரவாக போச்சுது, மன்னிச்சு கொள்ளுங்கோ. நாங்கள் கொஞ்சம் எல்லாரும் குமன்ஸ் தான் அடிக்கடி அடிக்கடி காணாம போகிறோம். இந்த பேப்பர் விஷயத்தில் கொஞ்சம் பின்னுக்கு தான் போய் கொண்டு இருக்கிறோம்.
காணாம போகிற முடியும். மற்றதும் வேறு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, வேறு ஒரு இடங்களை போய் இந்த இன்றைக்கெல்லாம் யாழ்ப்பாணம் சும்மா அந்த மாதிரி களை கட்டி போயிருந்தது.
கட்டி போய் இருந்தது.
இந்த பொங்கல் அண்டு கொண்டே எடுத்து காட்டுறதுக்கு மைக் இருக்குது, கனெக்டர் பிரச்சனை.
கனெக்டட் பிரச்சனை. மெக்கு மெக்கு மெக்குன்னு சொல்லி சொல்லி மெக்கு வந்துட்டுது.
எல்லாட்டில்
அது இதில் எங்கள்கிட்ட ஊரில் கனெக்ட் ஆகல.
கனெக்ட் ஆகுது இல்லை பிரச்சனை. நான் இப்போ சொல்லி விட்டுக்கிறேன்.
இனி அடுத்த இது வரணும் பேருந்து சுவிஸ்லேருந்து மாறு எப்போ வரும்?
ஓ கனெக்டர் ஓ மாசி மாதம் இப்படி வந்துடும்.
மாசி மாதம். அது பிறகு ரங்குவோம் நாங்கள். ம் பேருந்து ரோட்டு தெரு எல்லாம் நாங்கள் தான்.
ம் வந்தது பிறகு வந்துடுவோம். பிறகு நீங்கள் நினைக்க எந்த எந்த ரோட் ஓ இல்லைங்களான்னு சொல்லக்கூடாது.
பேருந்து இவங்களை எந்த இவங்களை எந்த கொஞ்சம் நில்லும் கூடாது என்ற அளவுக்கு சொல்லக்கூடாது. ம் பார்ப்போம்.
ம்
அப்பா மார்கழி இருபத்தொன்பதாம் நாள் பன் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாளைக்கு பொங்கல். விடிய எல்லாரும் பொங்குங்கோ, சந்தோஷமா ஒழுங்குங்கோ.
பொங்கல்.
பனி என்று பாராதீங்க, நேற்று கொழும்பி பொங்குங்கோ. சூரியன் ஒதுக்க படைக்கணும், அதுதான் பொங்கல். ம் சீனாவுடன் ஏழு ஒப்பந்தங்கள் அன்ரோவால் மேற்கொள்ளப்படும்.
ம் ம்
சீனாவுடன். அப்ப இந்தியாவுடன்
அது நமக்கு என்ன நல்லா நடந்த வங்காள்.
அது நமக்கு இல்லை. யாருடைய இருந்தாலும் என்ன அஞ்சு பட்டா போது முதலீடு மீன் மின்துறை மீன்பிடித்துறை மற்றும் பொருளாதாரம் உள்ளிட்ட ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும்.
ம் ம்
அப்போ இந்த இந்தியாவால் கடலுக்கால கொண்டு வரணும்னு சொன்ன உங்களுக்கு கரண்ட் எல்லாம் இது அப்போ சீனாலேருந்து கொண்டு வரலாமே.
அவங்கள ஒரு பக்கம் வேலை செய்வாங்க, இவங்கள ஒரு பக்கம் வேலை செய்வாங்க. இங்கே என்ன நடந்தாலும்
எங்களுக்கு கரண்ட் வந்தா சரி,
கரண்ட் நிற்காம வந்தால் சரி.
அதுதான் சரி.
அங்கார அமெரிக்காக்காரன் அவர் எலான் மஸ்க் ஸ்டார் லைட்டில் இதெல்லாம் கதைக்கிறாங்க, எல்லாம் வந்து சேரட்டுக்கும்.
வரட்டும் வரட்டும்.
ம்
எங்கட நாடு அரிசி இறக்குமதியை இடைநிறுத்தியது அரசு என்றா காணும்.
காணும் போல ஏன்னா எல்லாம்.
என்ன என்னடா அப்போ வெள்ளாமை எல்லாம் பட்டு போச்சு, கொட்டாவுல எல்லாம் பழுத்தல் எல்லாம் புழைச்சி போச்சு வெள்ளாமை.
ம் இன்றைக்கு என் ஃப்ரெண்ட் ஆளும் எடுத்து இன்றைக்கு காய்ச்சவ இதை பற்றியோ பாவம்.
சரியான மோசமாக கவலைப்பட்டு கதைக்கணும், விவசாயிகளோட கதைக்கிறாங்க.
கன பேர் பச்சையாக வெட்டுறாங்களா அவனு?
ஓ பச்சையாக விட்டாங்க, அது இதுக்குள்ளே வெட்டி போடுவோம். அப்போ இந்த எல்லாம் அந்த பதிராகுதான் அந்த பூச்சி அப்படியே பைக்கல் மாதிரி வருதான் மஞ்சளாய்.
ஆ
என்னடாப்பா சு இந்த முறை சோத்துக்கு வழி இல்லை.
என்னண்டு விளங்குதில்ல என்ன?
தம்பி எடுத்து சொன்னா, நான் இந்த முறை அரிசி பிரச்சனை வேற போய் உங்களுக்கு நான் எப்படி வெள்ளம் வேணும் சும்மா போகணும். இன்னும் எல்லாம் பைக்கல் மாதிரி போச்சு.
ஆ.
மஞ்சள் அடிச்சு போயிடாதான் ரெண்டு ஒரே மூன்று ஏக்கர் விதைச்சவங்க, இந்த இந்தியாவில் மற்றவன் மூன்று ஏக்கர் விதைச்சது எல்லாம். இனி இந்த அடுத்த முறை நானும் அரிசி விலைக்கு தான் வாங்கணும் போல. பசிலை கைது செய்ய ரகசிய பொறிமுறை எங்குடா பசில் எங்குடா? அவர் மன்ன மன்னர் இருந்தாங்க அமெரிக்காவிலே இல்லை.
பசல் வெ வெளிநாடு போட்டார் போல இருக்கு.
அனுரசின் ஆட்டம் ஆரம்பம் ஆரம்பம் ஆரம்பம்னு சொல்லுறோம். இன்னும் ஆரம்பமான மாதிரி நீ வீடியோ எடுப்போம் எடுப்போம்னு சொல்லுற மாதிரி நான் வந்திருக்க எடுப்போமே எடுப்போம் எடுக்க பாய். ஆ அதே மாதிரி தான் இவரும் என்ன ஆட்டம் ஆரம்பம் சூப்பர்.
அதே மாரி. அனுர மாரி ஆக்கள் தான் நானும் விளங்காது இருக்கு.
ம் விளங்குதில்லை.
முருகனுக்கு விளங்கல பாருங்க விளங்கல.
அத்து பேரு முருகனுக்கு இருக்க கொடுக்க நேரம் இல்லை.
நேரம் இல்லாம போயிருந்தேன்.
அத்து மீறி கொஞ்சம் மிதி சின்னா நான் மாற கொஞ்சத்தை விடுறா என்ன படுக்க அந்த அள்ளு பண்ணான்.
அப்படி ஒருக்கா க அப்படி ஒருக்கா கதைக்கே தெரியும். ம்.
அத்துமீறிய மீன்பிடி எனக்கு உனக்கு எங்க மீன் சுச்சி இருக்குன்னு தெரியும், சூச்சிலே அடி விடுறேன்.
<laughs>
அத்துமீறிய மீன்பிடி தமிழக மீனவர்கள் எண்மர் நேற்று கைது.
ம்.
எண்மர் எத்தனை பேர்? எட்டு பேர்.
எட்டு பேர் உங்க திரும்பியும் வாராங்களே என்ன?
அவங்கள் திருந்துற மாதிரி இல்லை, எங்களும் நாசமா போகும்.
ம்.
தமிழர் உண்மையா மீன்பிடி நானும் முந்தி அவங்களும் தமிழும் நாங்களும் தமிழும் ஒத்துமையா போகணுன்றதோ இங்கே எங்கண்ட வாழ்வாதாரம் எல்லாத்தையும் சுரண்டி அள்ளி அடுத்துன்னு போவாங்களாம் என்ன?
ம்.
ஓ குஞ்சு குஞ்சு குருமன் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போகிறாங்களா. ஜனாதிபதி Anura Kumara நாளை சீனா பயணம். வாழ்த்துக்கள் எங்களுடைய தோழர் அனுர அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ம். வாழ்த்துக்கள்.
போய் வந்தால் வில்லங்கமாக வரக்கூடாது, வடிவா வாங்கும். ஆ அங்கே க நோயல் மாஸ்கை போட்டுட்டு போங்க, கோட்டும் போட மாட்டீங்க, மாஸ்கையாவது போடுங்க.
<chuckles> ஓ! போயீங்க.
கட்டுப்பாகிறது இந்தியா, வரவேற்க துடிக்கிறது சீனா.
ம். <laughs> ம்.
இது எப்படி இருக்கு? ம் கவிதை தான் என்ன. ம் இந்திய இலங்கை பாதுகாப்பு ராஜதந்திர சந்திப்பு எல்லாம் வில்லங்க. இது என்னடா இது என்னடா இது கட்டம் கட்டம் இது இதுக்கு பிரச்சனை இல்லையோ?
தலைவர் படத்த போட்டுக்கிறாங்க. ம்.
சுவாச தொகுதியில் கச்சான் சிக்கியதில் குழந்தை உயிரிழப்பு. ஒன்றரை வயது குழந்தைக்கு கச்சான் கொடுத்துருக்கிறேன் சரியோ, அது முழுசா இதை விழுங்கி போட்டு போடாக்கு.
ஆ.
இவங்க கவனிக்கல, அது உருண்டை தானே, அது மூச்சுக்குழலுக்கு போட்டு மூச்சுக்குழலுக்கு போனோம் மூச்சு திணறல் ஏற்பட்டு என்னடா மயங்கிட்டு பார்த்து ஆஸ்பத்திரி கொண்டு போனால் ஆள் செத்து போச்சு. இப்போ இந்த உடல் பரி கூட்டு பரிசோதனை செய்ய க கடலை கச்சான் இருந்தான்னு சொல்லி அறிஞ்சிருக்கிறேன். பாவம் என்ன அதுக்கு இது தவறுதலாக தான். ஏனண்டா எல்லாரும் கொடுக்குறது தானே. இப்போ நாங்கள் தாய்மார பேசல இல்லை என்னத்துக்கு கொடுத்த நீங்கள் சொல்லல. அதை ஏனண்டா எல்லாரும் கொடுக்குறாங்க, கொஞ்சம் கவனிச்சு போனால் அது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு நசிச்சு போட்டு கொடுக்கணும். என்ன சின்ன ஒன்று பிள்ளைக்கு அப்படியே கொடுத்தா தப்புமே, பல்லு இருக்குமோடா
ம். இல்லையே சிலதுகளுக்கு இருக்கு, சிலதுகளுக்கு இருக்காது.
முன் பல்லு கஞ்சங்க இருக்கும், அது விழுங்கி இருக்கும் என்ன.
கொடவு பல்லும் இருக்காது.
ம் இது என்ன இவற்றை படம் போட்டுருக்கு பிரபாகரன்.
ம்.
பெண் உரிமை பற்றி பேச பிரபாகரனுக்கு மட்டுமே தகுதி உண்டு.
சீமானையா சொல்லிட்டார்.
கர்வத்துடன் சீமான்.
இதுகளை பற்றி கதைக்கிறதுக்கு அவருக்கு தான் உரிமை உண்டு.
அவருக்கு தான் நாங்கள் கதைக்கலாம் அது என்று சொல்லிட்டு அவர் அவர் மட்டும்தான் கதைக்கலாம்.
என்று ம் என்று சொல்லிட்டார்.
நீங்கள் ஒரு தினம்லாம் இந்த பெண்களை பற்றி கதை சொல்லிருக்கிறது வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை என்று சொல்லிட்டேன்.
என்று சொல்லிட்டார்.
தென்னை மரங்களில் மீண்டும் வெள்ளை. ஐயோ ஐயோ அடுத்த நோய்.
ம்.
ஒடே இது இயற்கை, நான் சொன்னேன் இயற்கை வழிகட்டுது செய்கிறன் வேலை உங்களுக்கு கண்ட மாதிரி இல்லையே.
ம்.
இது ஏதோ கடவுளைத்தான் நாங்கள் வேண்டோணுமே ஒழிய வேறு வழி இல்லை. இந்து சமுத்திரத்தின் பெட்ரோலிய மையமாக மாறவுள்ள இலங்கை
கொண்டு வந்து கெட்டோல் எல்லாம் டேங்க் எல்லாம் இலங்கையில வச்சு வ- கிண்டி கிண்டி தாண்ட போட்டு எரிச்சு விட்டுருவாங்க.
பெட்ரோலிய மையமாக. அப்போ கிணத்து வெட்டி எடுக்கிறேன்னா பரவாயில்ல, நாங்களும் விற்கலாம் எல்லாருக்குமே. என்ன ஆரம்ப கட்ட பணிகளை ஆரம்பித்தது எரிசக்தி அமைச்சு. இது என்ன தாக்குறது பெட்ரோலிய மையமாக.
ம்.
மார்ச்சில் உள்ளூராட்சி, ஆகஸ்டில் மாகாண சபை தேர்தல்கள் இடம்பெற வாய்ப்புண்டு மகிந்த தேசம். இவர் முன்னாள் எலெக்ஷன்காரன் இல்லை, இவர் ஏன் சொல்றாரு
அது சும்மா ஒரு ஊகத்துல தானும் இருக்கிறேன்னு சொல்லி காட்டுறதுக்கு காட்டுறது சில ஊகங்கள்ல சொல்றான்.
நானும் இருக்கிறேன்னு காட்டுறதுக்கோ? ஆ மார்ச்சில் உள்ளூராட்சி, ஆகஸ்டில் மாகாண சபை, அதைத்தானே எதிர்பார்த்து கொண்டிருக்கேன்.
சில நேரங்கள்ல ஆரோ சேர வச்சிருக்காங்களோ தெரியாது.
ஆ
தேர்தலில் ஆரோ சேர டக்குன்னு விலத்த மாட்டாங்களா?
வாட்சி பார்ப்போம் சிலோட என்ன அல்லது ஏப்ரல் மாதத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் ஆகஸ்ட்டு ரெண்டாம் பக்கமும் பாரம் பொருள் கொஞ்சம் பொருள் கொஞ்சம் பொருள் இங்கே நாய் உலகிது.
ம்.
மார்ச்சில் மார்ச்சில் பின்னர் மாகாண சபை தேர்தல் இடம்பெறும் என சாத்தியக்கூறுகள் உள்ளதாக முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த.
முன்னால் அதான்.
நானும் எனக்கும் இதை பற்றி தெரியுமெண்டா அப்படி என்ன அப்படியே சொல்கிறேன்.
இப்ப திடீரென்று தெரியும் தானே இந்த டக்குன்னு அவங்கள விலத்த மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்களே, கேட்பாங்களோ அந்த அளவு கட்டிக்கா நல்ல சூப்பர் ஆள்.
ஆலோசனைகள் சில நேரம் கேட்பாங்கல்ல பழைய ஆட்கள்கிட்ட.
ஒற்று கதையங்களா தான் எடுத்த முடிவுதான்.
கட்ஸும் தான் என்றால்.
அடுத்த மாதம் ஐநா கூட்டத்தொடர் நல்லிணக்க குழுவை நியமித்தது அன்று இப்பவே அமைச்சிட்டது. என்ன நல்லூர் கந்தசாமி ஆலய முத்துக்குமார சுவாமி திருஊஞ்சல் உற்சவம் நேற்று சிறப்பு இடம்பெற்றது.
ம். ம்.
இதன்போது நல்லையம்பதியுறை முத்துக்குமார சுவாமியார் மகாவல்லி கயவல்லி சவைதராய் கைலை வாகனத்தில் ஆரோகணித்து பக்தர்களுக்கு அருள். அது முடிஞ்சு.
நேற்று நடந்தது.
நேற்று
நான் பார்த்தேன்னா அதில் வீடியோ எடுத்துருக்கலாம்.
நீ பார்த்து நீ இடியதுக்கலாம்.
அப்படியே போயிட்டேன் நேராக கடைக்கு போனான்.
பெண்ணுரிமை பற்றி பேச பிரபாகரனுக்கு மட்டுமே தகுதி உள்ளது.
ம்.
செந்தமிழன் சீமான் கர்வம். பெண்ணுரிமை பற்றி பேச தலைவர் பிரபாகரனுக்கு மட்டுமே தகுதி உள்ளது என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தெரிவித்தார்.
ம்.
மிச்சம் வேண்டாம் இல்லையே. ஓ கால்பந்தாட்ட நட்சத்திரம் ரொனால்டோ இலங்கையில் இலங்கை வந்துக்கிறேன். உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் ஜனாதிபதி முன்னிலையில் சத்திய பிரமாணம்.
ம்.
எண்பதாயிரம் வேட்புமனுக்கள் ரத்து. தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை. என்னத்துக்குடா? உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்ட அந்த முந்தி தாக்கல் செய்யப்பட்ட எலெக்ஷன் நடக்காமட்டது இல்லை, அவ்வளோ பேரும் ரத்து செய்யப்பட்டுரும்.
ம்.
அதுக்கான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணைக்குழு மேற்கொண்டோம். அப்பா பத்தி அது அந்த காசெல்லாம் கொடுப்பாங்களாம்டா. அப்போ திருப்பி என்ன அந்த கட்டு காசு இருக்கல்லோ அதை திருப்பி கொடுத்துருவாங்க.
ம்.
நான் என்ன சுருட்டி கொண்டு போடுவோன்னு யோசிப்பான் போல என்ன.
<laughs>
இந்த புதிய வாய்ப்புகள் வாசல் கதவை புதிய வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டுவான் விருச்சிக ராசிக்கு.
நீங்கள் விருச்சியமோ?
ஓம்டா ஓம்டா அதுதான் வாய்ச்சனா.
யாரோ கேட்டவங்க ஏ, முருகன் எந்த ராசின்னு விருச்சியம்.
ஆ கேட்டவே இது என்ன கரைச்சல் அப்படியே கேட்கணுமே.
அதில் கொமர்ஸில் கேட்ட நீங்கள் எந்த ம் கேட்டவே
ஆ என்ன என்னங்களையும் ராஜிவாக்க மக்கள் ஆர்வமாக தான் இருக்கணும்.
ஆர்வமாக தான் இருக்கிறாங்களே என்ன?
என்ன நாங்கள் தான் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறோம். யாழ் போதனாவின் என்பு முறிவு விடுதிகள் புதிய கட்டட தொகுதிக்கு.
ம்
அப்போ கட்டடம் ஒன்று கட்டியிருக்கு.
அவங்கள கட்டியிருக்கிறாங்களா
ஓ மற்ற இந்த மகப்பேற்றுக்கு தான் அவர்கள் ஏதோ கட்ட கட்டுவார். இந்த மகப்பேற்று விடுதிக்கு தான் அதை கொண்டு தேவைதானே.
சொன்னவங்க இடங்களும் தேவைதானே முருகன்.
இல்லாம சனம் கூட கூட கட்டடங்களும் காணாது, இடமும் காணாது.
திடீரெண்டு செய்யறேன்னா என்ன?
என்னடா ம் ஐம்பத்தி ரெண்டு கமநல சேவை நிலையங்களில் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக பயன்பாடற்ற நிலையில் உழவு இயந்திரங்கள்.
திடீரெண்டு செய்யறேன்னா கஷ்டம் தானே எல்லாம்.
இங்கே இந்த கமநல சேவை நிலையம் இருக்குல்லோ, அந்த கமநல சேவை நிலையம் என்ன வேலை செய்கிறது?
கமல் தானே அந்த விவசாயிகளுக்கு
இப்போ அந்த விவசாய திணைக்களங்கள் மற்ற அந்த போதனாசிரியர்கள் எல்லாம் இந்த நோய்களை பற்றி ஆராய்ச்சி செய்ய மாட்டோமோ அந்த இருக்கு நம்மளோட கமநல சேவை போதனாசிரியர்கள் அவர்கள் அவர்கள் இதை அதை பற்றியெல்லாம் ஆய்வு செய்ய மாட்டோமோ?
இருக்கிறாங்க. ஓ இருக்கிறாங்க. அவங்க ஆய்வு செய்ய மாட்டாங்க.
இல்லை ஆய்வு இல்லைடா தெரியாதாங்க கேட்கிறேன். அப்படி அப்படி ஆய்வு செய்ய கமநல விதான மாதிரி போய் அந்த க கமக தொழில் விதான மாதிரிலாம் போய் அறிவிக்கணும்.
சில ஆராய்ச்சிகள் செய்வாங்க அவங்களுக்கு.
என்ன அறிவிச்சா அவங்க வந்து பார்த்து இதுக்கான ஒரு நடவடிக்கை செய்யணும். தயவு செய்து அப்படி செய்யலாம்ன்றவங்க செய்யுங்க. மக்கள் பாவம் எல்லாம் தற்கொலைக்கு வலிக்கிட்டுருவாங்க. அந்தளவு நட்டம் தெரியுமோ?
இந்த முறை
ஓ பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் விதைச்சவனுக்கு நிலையை யோசிச்சு பாரு, இவ்வளவு லட்சம் செலவழித்து இந்த காலத்துல இவ்வளோ கஷ்டமும் பசலைக்கு இவ்வளோ கஷ்டமும் எல்லாம் செய்து மருந்தடிச்சு செய்து கொண்டு இருக்க என்ன இப்படி நோய் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தி நட்டத்தை ஏற்படுத்தினால் அவங்க அதை நம்பி விவசாயம் நிலத்தை நம்பித்தானே.
சில வரும்.
நிலத்தை நம்பி நிலம் கைவிட்டால் இவ்வளோ எங்கண்ட ஐயா முந்தி அம்மாண்ட தாலி கொடியை அடை வச்சுட்டு விதைப்பேன்.
ஆ
பேந்து விதைச்சு நெல் வந்தோடனே பேந்து போய் எடுப்பேன். இப்படித்தான் செய்கிறோடாப்பா. இப்போ அதில் கொஞ்சம் எல்லாம் வரும். அந்த சாப்பாட்டுக்கு நெல் இருக்கும் வீட்டு இந்த நாளும் வரவே போகிறோம் எல்லாருக்கும் ஆக்கள் சாப்பிட இல்லையண்டா அதில் ஒரு ஒரு மூடி எடுத்து கொண்டு குத்துறா ரெண்டு சொல்லுவார் எங்கிட்ட.
ம்
நல்ல ஞாபகம். அப்படி ஊருக்கெல்லாம் கொடுப்பார். கஷ்டப்பட்ட ஆக்கள்னா உடனே கொடுப்பார்.
ம்
நாங்களும் கஷ்டப்பட்ட ஆக்கள், பணக்காரர் இல்லை, அந்த விவசாய இதில் நெல் எல்லாம் கொடுக்குவார்.
ம் ம் இப்போ கஷ்டம்தான்.
அதுதான் இப்போ சாப்பிட்றோம் கம்மி. இப்போ கடவுள் பாவம். கஞ்சாவுடன் இளைஞன் கைது. மறவன் புலோவில் நெல் அறுவடை விழாவும் கமக்காரர் கௌரவ. உப்ப அறுவடை செய்கிறவங்க தப்பிடுவாங்களே என்ன, டக்குன்னு அந்த இதுக்குள்ளே வந்துடும்.
ம்
இந்த கிளிநொச்சி பக்கம் கொஞ்சம் அறுவடை செய்தால் இதோ சோத்துக்காவது வரட்டும் என்ன. எங்கள்கிட்ட பக்கம் வடக்குக்கு கிழக்குக்கும் கிழக்கும் கஷ்டம்தான், நட்டம் தானே.
ம் ம்
தாயகம் அறக்குடை நிறுவனத்தினால் பொங்கல் பொருட்கள் வழங்கி கௌரவி சாரி வழங்கி வைப்பு.
ம்
தாயகம் அறக்குடை நிறுவனம் இப்படியெல்லாம் வியங்குது என்னடா அந்த அவற்றை சாமியார் என்ன.
ம் ஆ
ஓ நூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்கிறோம். திருமுறை கலாமன்றத்தின் பொங்கல் விழா நிகழ்வு பத்தி அதையும் கொண்டாடு நம்ம பொங்கல் விழா என்ன.
ம்
திருமுறை கலாமன்றத்துக்கு நாங்கள் முந்தைய ஒரு பாராட்டெல்லாம் தெரிவிச்ச ஞாபகம் உனக்கு.
ம்
ஓ நாளை ரணில் சயித் கூட்டுணைவு விரைவில் சாதக சகிம்ஞை
<laughs> ம்
பச்சளை பத்த போகுது. இப்போ சிவப்பு பத்தி ஒன்று இருக்கு. இப்போ இந்த ஒரு ரேஞ்சு பத்தி பச்சை பத்தும் சரியோ, பச்சை பத்தைக்க சேர்ந்துருவாங்க.
ம்
ராஜித நம்பிக்கை. வாகனங்களில் விலை ஐம்பது சதவீதம் விலை நான் குறையுதுன்னு சந்தேகப்பட்டேன், அதிகரிக்கலாம்.
அதிகரிக்கலாம் என்ன?
எனக்கு வேண்டாம் மூட்டைகள், நான் பல செய்ய விடுவேன். எல்லாம் கரைச்சல் என்ன கடவுள், இது என்னடா ஒரு புதுசா பாரம் விட விடாங்களா? அப்ப கஷ்டப்பட்டவரும் விடல, அது என்ன நான் வெளிநாட்டிலேருந்து காசு அனுப்புறது அங்கே பாவங்கள் அவங்க பனிக்கு நின்று உறைஞ்சி போய் அங்கேருந்து காசு அனுப்பி இங்கே அந்த பெட்டியை மூட்டைகள் எடுத்து முறிக்கின்றது இல்லையே.
கஷ்டம்தான். ம்.
பெட்ரோலும் அது அம் ஐம்பது நாற்பது கிலோமீட்டர் தான் வேலை, எவ்வளோ நட்டம் என்ன பாவம்.
விலை நட்டம்.
கேட்டால் நான் மூட்டைகள் வருவேன், அங்கே அவன் பனிக்கு நின்று பாவம். போலி வாக்குறுதிகளை வழங்கி ஏமாற்றும் தமிழக ஆட்சியாளர்கள். எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட விஜய் துவங்கிட்டேன். ஆரம்பம், ஆட்டம் ஆரம்பம். இவர் இப்ப இனி துவங்கினா தானே அங்கே எலெக்ஷன் கணக்கை வந்து சேரலாம்.
ம், ம்.
என்ன என்ன செய்ய போறாரு இருந்துதானே பார்ப்போம் என்ன.
ம்.
ஆனா வருவார், அண்ணன் வருவார், வந்த அப்புறம் தான் தெரியும் என்ன. தளபதி என்ன நடக்குது.
ம்.
ரஷ்யா வச்சுட்டு ஜப்பான் இருபத்தொன்பது நிறுவனங்களுக்கு தடை விதிப்பு. இவங்கள் புடின் புடின் என்னடா கடவுளே, இது என்ன? லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏஞ்சல்ஸ் என்னடா ஏஞ்சல்ஸில் தொடரும் காட்டுத்தீ. நிலைமை மோசமாகவே வச்சிருக்கு. காட்டுத்தீ சரியான மோசமா இருக்கு. அவன விமானம் எல்லாம் வேற தண்ணி அடிக்குது. அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் தொடரும் காட்டுத்தீ இன்னும் ஓ மோசமாகலாமென எச்சரித்துள்ள வனத்துறை அதிகாரிகள்.
ஏன்னா திரும்பியும் காத்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்காம்.
இன்றைக்கு காற்று அடிச்சு எரிஞ்சு போச்சான் கணக்கு. இந்த இப்போ செய்தியில் வச்சு மக்களை வீட்டுக்குள் தங்கி இருக்கும்படி, வீட்டுக்கு இருக்கலாம்டா பக்கத்துல அங்கே ஒரு நாள் தெரிய வேண்டாம் என்ன கடவுளை என்ன செய்ய.
ஆ அங்கால. ம், ம்.
இங்கே மீண்டும் வெனிசுலாவின் ஜனாதிபதியான நிக்கோலஸ் இவர் திரு இவர் பாரு சதாம் ஹுசேன் மாதிரி இருக்கிற காலை பார்த்தா என்ன ம் பேருந்து வந்துக்கிறது என்ன.
முதல் ஸ்டார்டிங் முதல் இருந்தவர் பிறகு விட்டு பிறகு ம்.
விசித்திர வடகொரியாவில் வினோத சட்டங்கள்.
ம்.
அது என்ன விசித்திர வடகொரியாவில்?
இல்ல இவரு
வடகொரியா ஜனாதிபதி தெரியுமில்லை உனக்கு? சும்மா ஒரு டும் ஒரு ஆள் என்ன ஆள் இல்லாம ஆள் ஆ ஜிங்கும் கும் பே என்ன பேரடா.
ம், ம். Kim Jong Un. Kim Jong Un.
வடகொரியா விசித்திரங்கள் நிறைந்த நாடு.
ம்.
இங்கு ஜனாதிபதியாக கிம் ஜாங் உன் உள்ளார். குடும்ப சர்வாதிகாரம் மற்றும் குடிமக்கள் பின்பற்ற வேண்டிய அசாதாரண விதிகளு விதிகளுக்கு பெயர் பெற்றது. அங்குள்ள வினோத கட்டுப்பாடுகள் குறித்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அது கிட்ட
ம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
ஜோ பைடனின் இத்தாலிய பயணம் ரத்து.
தலைக்கால போகல.
அது போல நிப்பாட்டியது.
வெனிசுவேலா ஜனாதிபதி ஏற்கனவே இருந்தவர் அவர்.
இருந்தவர் வந்து வந்துட்டார்.
திரும்பியும் எலெக்ஷன் கட்டி திரும்பியும் வந்துட்டார்.
அவர் தொடர்ந்து நான் நல்லது செய்திருக்கிறார், வந்துட்டார்.
ம்.
உங்களுக்கு வெற்றியை கொண்டு வரும் எல் என்எல்பி ஜெய அது வேண்டாம் விளம்பரம் என்ன இந்தியாவில் பார்ப்போம்.
ம்.
வவுனியா மாவட்டத்தில் அறுவடை செய்யப்படும் உளுந்துக்கு உரிய விலை கிடைக்கவில்லை. பிரதி விவசாய பணிப்பாளர் சொல்கிறேன். அது அங்கேயும் பார்த்தீங்க, நான் அவங்களும் அங்கே அறுவடை செய்கிறாங்க, பிரச்சனை இல்லை.
உளுந்துகள் பிரச்சனைகள்லாம் என்ன தானிய வகைகளும்.
முல்லத்தி பக்கம் கொஞ்சம் பேர் விதைச்சு போட்டு இப்போ அது பூ பருவம் எல்லாம் கொட்டுது, மழைக்கு எல்லாம் மழை சீரும் புழைச்சி எல்லாம் புழைச்சி போச்சு.
ஆ.
புதுக்குடியிருப்பில் சர்வதேச மாற்றுள்ளோர் தின விழா புதுக்குடியிருப்பில் நடந்திருக்கு. சப்பாத்தி இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் இருக்கு நம்ம எங்கண்ட நாட்டு.
ம், ம், ம்.
ம்
பாவம் என்ன?
எல்லாம் போராட்டங்களால் இயற்கையாக வந்தார்கள், போராட்டத்தில் வந்தார்கள்.
ம்.
கிளிநொச்சி வட்டக்கச்சி ஐயப்பன் ஆலயத்தில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட சித்திரத்தேர் வெள்ளோட்ட நிகழ்வு நேற்று முன்தினம் பக்தி பூர்வம் இடம்பெற்றது. சுவாமி விவேகானந்தரின் நூற்றி அறுபத்தி ரெண்டாவது பிறந்த தினம் வவுனியாவில் அனுஷ்டிப்பு. மன்னார் சிறுவர் பூங்கா மீள் பிரமிப்பு ஆரம்பம். உழவர் பெருவிழா. கால்நடைகளின் உறைவிடமாக காணப்படும் ஆயுர்வேத வைத்தியசாலை மக்கள் விஜனம்.
ம்.
கால்நடைகளும் உறைவிடமாக இருக்காம் ஆயுர்வேத வைத்தியசாலை எங்க?
மன்னாரா?
கிளிநொச்சி தருமபுர பகுதி எல்லாம் பெரும்.
கிளிநொச்சி.
இப்போ எல்லாம் அந்த மாடு கிடக்கிற எல்லாம் போய் பார்க்குறாங்களான்னு கவனமாக இருக்கணுமா என்ன?
ம். ம்.
அரசாங்கம் ஊடகங்களை ஒதுக்கு ஒடுக்குவதாக கூற அழக என்ன அழகப்பெருமாவுக்கு எந்த தகுதியும் இல்லை.
அது தகுதியும் இல்ல.
ஊடக அமைச்சர் நலிந்த பதிலடி. அவர் சொல்லி இவர் சொல்றேன். உங்களுக்கு கேட்ட சும்மா இருந்தோன்னு கதைக்காதீங்களா? சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன கதைக்கிறேன்னு சும்மா ஏதோ சாப்பிட்ட சமைக்க கதைக்கிற மாதிரி கதைக்கிறது.
கதைக்கிறீங்கள்றான்.
ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைய ச சைத்தும் பச்சை கொடி ஹீரா கட்டணி இப்படி யார் சேர்ந்தா அது. ஆனால் இவர் அவங்களோட சேர்ந்தா இவர் ஜனாதிபதியா இல்லாது ரணில் தான் ஜனாதிபதி.
ஆ அப்படி ஒன்று இருக்கு.
இவர் கொடுப்பாங்களே கொடுக்கல. அவர் ரணிலுக்கு எந்த இது வயது போய் ரெண்டா இவர் வந்துடலாம். இல்லையே ரணில் விட்டார். அவர் ஆள் விஷயக்காரன் தானே. என்ன எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் தோழர் விடணுமே.
இப்போதைக்கு அவங்களையும் என்எல்பிய சரி என்பிபிய அசைச்சா தான் உண்டு.
ம் போகிற போக்குக்கு ஜனம் விடுமே, எங்களை மாறி கீறி போடுமே போட்டு. ஏ கஷ்டம்.
கஷ்டம்தான் போல.
கருப்பு பட்டியல் உள்ள நிறுவனத்திடம் அரசாங்கம் மருந்து கொள்ளணும். மருத்துவரோட கூட்டமைப்பு குற்றச்சாட்டு, மருத்துவர்களின் கூட்டமைப்பு குற்றச்சாட்டு. மருத்துவங்கள் எல்லாம் பெரிய பிரச்சனை. அவனோட அப்படியே இந்த நீ சிரிக்காது. இந்த மருத்துவ இந்த மருந்தோடு இருக்கல்லோ இதுகளெல்லாம் வருத்தத்தை உண்டாக்குறதே அவங்க தான் தெரியுமா?
தேவையில்ல. ஓ! தேவையில்லைன்னு சொன்னா அந்த
மருந்து கொம்பனிகள் மருந்துகளை வருத்தங்களை உண்டாக்கி விடுறதா, உண்டாக்கி போட்டு மருந்து விற்கிறது என்னடா அது?
ம்.
மனுஷர மனுஷன் என்ன சி அவன் அந்த நேரம் சும்மா எழுதணும்.
சாப்பிடுறான்டா தம்பி பயலே. சும்மா வாடையில அவங்க.
விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு. அம்பாத்தோட துறமத்திய பின்னுக்கு போட்டு கிடக்கட்டும்.
ம்.
நாளை பொங்கல் கடவுளை, நாளைக்கு ஏதோ நல்ல நாளாக பிடிக்கணுமே.
<laughs> ம்.
மாணவி கடத்தல் வான் வேன் சாரதி கைது.
நேற்று நேற்று.
அது என்னதுக்கா கடத்தினவங்க?
ம். அது ஸ்கூல் புள்ளைய ஒண்ண கடத்திருக்காங்க.
கண்டி த தவுலகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மாணவி ஒருவர் வேனில் கடத்தப்பட்ட என்னடா முள்ள முள்ள வேன் கடத்தல் இல்லாமல் பயமாடக்கு.
ஒருத்தன் சரியோ ஓ ஒருத்தன் போய் புடிக்கப்போ அவனுக்கு அடிச்சுட்டு தூக்கி போயிட்டான்.
ஆ ஆ ஆ தூக்கினு என்ன உங்களை
ம். சி சி சிசிடிவி கேமரா இல்லை இல்லை இப்போ ஏதோ ஒன்றைக்கு ஏதோ காய்ச்சாங்களா அம்பரைக்கு.
முப்பது கைதான வேன் சாரதி ஆ அவர் பிடிச்சாச்சு.
அவரை பிடிச்சிட்டான்.
பிரதேசம் முப்பது வயதுடைய வச்சு வெளுத்து போடுவாங்களே.
ம் ம்
இந்த கடத்தப்பட்ட மாணவியை கண்டுபிடித்து ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்ய மூன்று போலீஸ் குழுக்கள் தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. ரெண்டு போலீஸ் குழு போலீஸ் தெரியும்
இப்போ நான் வாசிக்கிறோம். ஆனால் இப்போ இன்றைக்கு பின்னேரம் இப்போ நான் இப்போ பேப்பர் வாசி கொண்டு இப்போ எத்தனை மணி?
பிடிச்சிருப்பாங்க. ஆ
ஒரு ஏழு மணி ஆறரையோ ஆறு மணிக்கெல்லாம் சொல்லிட்டாங்க.
ஏழு மணி ஏழு ஏழு
பிடிச்சிட்டாங்க.
பிடிச்சி புள்ள புள்ளைய பிடிச்சாச்சோ?
அம்பறையில் அம்பறையில் வச்சு பிடிச்சிட்டாங்க. பஸ்ஸுக்குள்ளே பிள்ளையும் பிடிச்சிட்டாங்க.
ஏ
பிள்ளையும் பிடிச்சி அவரையும் பிடிச்சிட்டாங்க. பஸ்ஸுக்குள்ளே ரெண்டு பேர் இருந்திருக்கணும், பிடிச்சிட்டாங்க.
ஆ சரி, ஏதோ நடக்கட்டும் என்ன. ஹாய்.
எத்தனையோ எத்தனையோ போலீஸ் குழுக்களை வந்து மூன்று ஓ போலீஸ் குழுக்கள் இறக்கினோம் அவங்க ஆக்களை பிடிக்கிறதுக்கு.
ஆ இறக்கிட்டாங்க. என்ன கொடுமைடா இது, என்ன பயமாகுது என்ன உலகம்.
ம்
சரி, நாங்கள் செய்தி முடிஞ்சதோ நாங்கள் இத்துடன் விடைபெறுவோம்.
பேப்பர் முடிஞ்சுது.
என்ன, நன்றி, வணக்கம். ஆசிரியர் தலையங்கத்தில் சந்திப்போம்.
வணக்கம். ஓகே.